நோன்பாளியின் துவாவை அல்லாஹ் மறுப்பதில்லை ஒரு நோன்பு நோட்ட மணி ஒரு நோன்பாளியின் துவாவை அல்லாஹ் வீணடிப்பதில்லை சதாசு தவாத்தின் சதாசு தவாத்தின் மூன்று துவாக்கள் இருக்கிறது லா துரத்து அல்லாஹ் அதை மீட்டு கொடுப்பதே இல்லை அதை மறுப்பதே இல்லை சொல்லிட்டு சொன்னாங்க சல்லாளி சல்லம் யாருடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ் மறுப்பதில்லை இமாமுல் ஆதி ஒரு நீதமான நேர்மையான மிகச்சிறந்த பண்புடைய ஒரு உன்னதமான தலைவரின் துவாவை அல்லா மறுப்பதில்லை இரண்டாவது சொன்னாங்க நோன்பு திறக்கும் வரை அந்த நோன்பாளியின் துவாவை அல்லாவி நடிப்பதில்லை மூணாவது ஒரு அநீத அநீதம் இணைக்கப்பட்ட மனிதனின் துவாவையும் அல்லாஹின் நடிப்பதில்லை பிரதானமான அந்தஸ்து அவர் எப்பொழுதெல்லாம் கையேந்தி அல்லாவிடத்திலே உளமுருகி அந்த நாட்களிலே அந்த பகல் நேரங்களிலே இரவு பொழுதுகளிலே அல்லாவிடத்தில் கேட்பாரோ அந்த நேரமெல்லாம் அல்லா அவருக்கு பதில் கொடுக்க தயாராக இருக்கிறார் இது நோன்பு நமக்கு தரும் ஒன்பதாவது அந்தஸ்து பத்தாவது பலன் என்ன நோன்பு நம்மோடு முடிவதல்ல நம்மோடு சக சக நோன்பாளிகளுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது ஒத்தாசை செய்கிற பொழுது அதனுடைய பலனும் அவருடைய நோன்பின் அந்த நன்மைகளும் நம்மிடத்திலே வந்து சேரும் எனவேதான் நபிகள் சொன்னார்கள் ஒரு நோன்பாளிக்கு ஒருவர் நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கிறார் மண் பத்தரசா இமன் காணலகு மிஸ்ரு அஜிரிஹி ஹைர அல்லா இம்கசமின் உஜூரிஹிம் செய்யா நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார் தண்ணீர் கொடுக்கிறார் ஒரு ஜூஸ் கொடுக்கிறார் அல்லது ஏதோ ஒரு வடை வாங்கி தருகிறார் ஏதோ ஒன்னு வச்சுக்கோங்க நோன்பு திறப்பதற்குரிய ஏற்பாட்டை செய்து கொடுக்கிறார் பெருமானா சொன்னார்கள் நோன்பு நோற்ற மனிதருக்கு என்ன கூடியெல்லாம் அல்லாஹ் தருவானோ அதையெல்லாம் இவர் அந்த நோன்பு நோன்பாளிக்கு உதவி செய்வதன் மூலமாக இவரால் பெற்றுக்கொள்ள முடியும் என்றார்கள் பெருமானா சல்லாசி ஆக இந்த பத்து விஷயங்களும் நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது எல்லா நோம்புக்கும் இந்த பத்து பலனும் கிடைத்து விடுமா கிடைக்காது நோய்வாளிக்கு என்று சில பண்புகளை அவர் பேணி நடந்து கொள்ள வேண்டும் தொழுகை என்றால் எப்படி இருக்க வேண்டும் குரான் சொல்லுகிறது அகிமி சலாத்தல் இக்ரி என்னை நினைவு கூறுவதற்காக வேண்டி நீங்கள் தொழுங்கள் உங்கள் தொழுகையில் என்னுடைய நினைவு அதிகமாக இருக்க வேண்டும் ஹஜ்ஜி எப்படி இருக்க வேண்டும் குரான் சொல்லுகிறது அதரத் ரசூல்லா சொன்னாங்க அன்று பிறந்த பாலகன் என்ற பட்டத்தை ஒருவர் எப்பொழுது வாங்குவார் அவருடைய ஹஜ்ஜிலே பாவம் இருக்கக்கூடாது தீய வார்த்தைகள் இருக்கக்கூடாது அப்படி இருந்தால் அவருடைய ஹஜ்ஜிக்கு பலன் கிடைக்கும் துவாவை அங்கீகரிப்பான் அவர் துவா தப்பான விஷயங்களுக்காக செய்யக்கூடாது உறவை முறிக்கக்கூடிய விஷயங்களுக்காக செய்யக்கூடாது அப்படி இருந்தால் அவருடைய துவாவை அல்லா ஏற்றுக்கொள்ள அப்படித்தான் நோன்பாடு எப்படி இருந்தால் அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அதை நாம் உள்வாங்கி கொண்டால் தான் இந்த பத்து சிறப்புகளையும் நம்மால் அடைய முடியும் ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மல்லம் யத கவுல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜது ஃபி ஐ யத தாமஹு வ ஷராப மோதோ விஷயம் நோன்பாடிகள் எல்லாமே நாம் உள்வாங்கிக் கொள்வது மட்டுமல்ல நம் இல்லங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இதை சொல்லித் தர வேண்டிய அவசியம் இருக்கிறது யார் நோன்பின் காலத்தில் பொய் சொல்வதை விடவில்லையோ பொய்யான விஷயங்கள் மூலமாக செய்யக்கூடிய செயல்களை விடவில்லையோ அவர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் எந்த பலனும் இல்லை அசூல் அங்கு கவுல என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க அதற்கு உயிர் எழுதுகிற பெருமக்கள் சொல்கிறார்கள் அல்லாஹின் தூதர் பொய் என்பது மட்டும் இங்கே முடிக்கவில்லை பாவமான காரியம் எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாம் இதனை அடக்கம் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிற பொழுது நாம் ஒரு தனி ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்துவிட வேண்டும் இல்ல பதினோரு மாசம் எப்படி இருந்தாலும் அப்போ அப்படித்தான் அந்த மாசத்துல இருப்பேன்னா ரசூல்லா சொன்னாங்க நீ வெறும் வயிற்று பட்டு நீ இருக்கிறாய் நோன்பு இல்லை நீ பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்லாவிற்கு என்ன கிடைக்க போகிறது உன்னுடைய லைஃப் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இன்னைக்கு பதினோரு மாதம் மாறி தான் நான் இந்த மாதத்திலும் இருப்பேன் நான் எப்படி வியாபாரம் பதினோரு மாதத்திலே செய்தேனோ அதே பொய்யும் புரட்டும் இப்பொழுதும் செய்வேன் அதே விதமான பாவமான காரியங்களில் என்னுடைய பார்வைகள் நகருகிறது என் செயல்கள் இன்னும் முழுவதுமாக அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் இல்லை என்றால் ரசூல் சொன்னாங்க நீ பசியாக இருக்கிற அவ்வளவுதான் நீ தண்ணி குடிக்காமல் இருக்க அவ்வளவுதான் இதனால நீ உண்மையான நோன்பினுடைய பலனை அனுபவிக்கவில்லை என்றார்கள் அதீஷிலே வந்திருக்கிறது நபிகள் நாயகம் சல்லுல்லாலே செல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் இதாக்கான யௌமி சௌமி அஹதிக்கும் வலா எஃப் வலா எஸ்ஹப் உங்களிலே யாராவது ஒரு நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அவர் தன் நோன்பை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் முதல்ல அவர் தீய பேச்சுகள் பேசக்கூடாது தீய பேச்சு என்று வந்துவிட்டால் பொய் வரும் புரட்டு வரும் பிறரை குறித்து புறம் பேசுவது வரும் அவதூறு பேசுவது வரும் குறை எல்லாமே இதில் அடையும் இதெல்லாத்தையும் விட்டுறணும் ஒன்னு ஒலா எஃப் அவர் பாவம் செய்யக்கூடாது பாவத்தில் எந்தெந்த வாசல்கள் எல்லாம் இருக்கிறது எல்லா வாசனும் அணைப்பட வேண்டும் மூணு ஓலா எஸ் அப் கடிந்த வார்த்தைகள் கூட பேசக்கூடாது கடித்த வார்த்தைன்னு சொல்லுவோம்ல அந்த கடித்த வார்த்தைகள் கூட நீங்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு கொண்டிருக்கிற நிலையிலே பயன்படுத்தக்கூடாது யாராவது உங்களை திட்டினால் யாராவது உங்களை வம்புக்கு இழுத்தால் நீங்கள் திருப்பி வம்புக்கு எழுத்து பேசாதீங்க அவர்கிட்ட போய் மல்லு கட்டி கொண்டு நிற்காதீர்கள் எந்த பலனும் இல்லை ரசூல்லா சொன்னாங்க நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க நான் நோம்பாளிப்பான்னு சொல்லி நீங்க இடத்த காலி பண்ணுங்க நாங்க சொல்லாசி இவ்வளவு அழகான முறை நீங்கள் நோன்பு நோட்டுக் கொண்டிருக்கிற நேரத்திலே தடித்த வார்த்தைகள் பேசினாலும் கூட உங்கள் நோன்புக்கு அது பாதிப்பை ஏற்படுத்த நாங்கள் சொல்லாசி அப்படின்னா தடித்த வார்த்தையே பேசக்கூடாது நோன்பிலே என்று சொன்னால் அவதூறு பேசினால் புறம் பேசினால் போய் பேசினால் யாரையாவது கழுவி குடித்தால் யாருடைய மனதையாவது ரமதானிலே வந்து காயப்படுத்திக் கொண்டிருந்தால் இதுவெல்லாம் நம் நோன்புகளை சிதைத்துவிடும் சின்ன பின்னமாக்கு எனவே அன்புக்குரியவர்களே நம் நோன்பு இபாத துணைந்த நோன்பாக இருக்க வேண்டும் நம் நோன்பு அல்லாகவை திருப்திப்படுத்தக்கூடிய நோன்பாக இருக்க வேண்டும் நம் நோன்பு திருக்குறான் ஓதப்படுகிற நோன்பாக இருக்க வேண்டும் நம் நோன்பு இரவு நேரங்களிலே வணக்க வழிபாடு செய்த நோன்பாக இருக்க வேண்டும் அல்ல ரஹ்மான் அல்லா அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையோடு நோன்பு மாதத்தை எதிர்கொள்வதற்கு ரமதானை எதிர்கொள்வதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் தோகை செய்வானாக நல்ல நோன்பாளிகளாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அருள் புரிவானாக இந்த ரமதான் அல்லா தந்து இதன் மூலமாக நம்முடைய ஈமானுக்கு இறை நம்பிக்கைக்கு அல்லாஹ் ஒரு புத்துணர்வை தருவானாக ஈமானிய நெஞ்சுரத்தை அல்லாஹ் தருவானாக இதன் மூலம் அடுத்தடுத்த காலங்களில் எந்த மாதிரியான சவால்கள் எல்லாம் இருக்கிறதோ எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முகம் கொடுக்க வேண்டும் என்கின்ற சூழல் இருக்கிறதோ எல்லாத்துக்கும் இங்கே கிடைத்த இந்த ஈமானியின் நற்பலனை கொண்டு அந்த சக்தியை கொண்டு அதை துணிந்து முகம் கொடுத்து எதிர்கொள்வதற்கு அல்லாஹ் சேவான அமீர் வாசரதான்